இந்த நாளிலே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், அங்கே அவனை ஆசீர்வதித்தார். இந்த வார்த்தையை உங்கள் சிந்தையிலே பதிக்க அன்பாய் கேட்கிறேன். அங்கே அவனை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு ஆசீர்வாதத்தை விரும்பாதவர்கள் எவரும் இல்லை. எந்த மதத்தை சார்ந்தவர்களாயிருந்தாலும் எல்லாரும் விரும்புகிற ஒன்று, கடவுள் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், ஆண்டவர் என் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிற மக்கள் ஏராளம். ஆசீர்வாதத்தை விரும்பாதவர்கள் எவருமே இல்லை. ஆனால் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவர் எதிர்பார்க்கிற சில நிபந்தனைகள் உண்டு. God's blessings are condition. ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்கும் முந்தியும் பிந்தியும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அதில் தேவன் சில நிபந்தனைகளை விதித்திருப்பார். அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அன்பானவர்களே, ஆண்டவர் ஆசீர்வதித்த இந்த மனிதன் வாழ்க்கையிலே பல பாடுகளையும் போராட்டங்களையும் ஏமாற்றங்களையும் அடுத்தவர்களை ஏமாற்றி தன் வாழ்க்கையின் அறிவின் கூர்மையினாலே திறமையினாலே என்னென்னோ சாதித்து பார்த்து ஒன்றுமில்லாத நிலையிலே ஒரு நாள் ஆண்டு சமூகத்தில் விழுந்த போது கர்த்தர் அங்கே அவனை ஆசீர்வதித்தார். இந்த நாளிலே முதலாவது குறிப்பாக எங்கே ஆசீர்வதித்தார்? இன்றைக்கு அநேகர் நினைப்பதெல்லாம் ஆசீர்வாதம் என்பது ஒரு செழிப்பான இடத்தில், ஆசீர்வாதம் என்பது இந்த மனிதரிடத்தில் இல்லை. அன்பானவர்களே, ஆண்டவர் ஒரு இடத்தையும் ஒரு நபரையும் பார்த்து ஆசீர்வதிப்பதல்ல, இடங்களுக்கும் நபர்களுக்கும் மேலாக ஆண்டவர் ஆசீர்வாதம் அப்பாற்பட்டது. ஆண்டவர் ஆசீர்வாதத்தை இடம் முதலாவதாக வேதம் சொல்கிறது, ஒரு போராட்டமான a place of great trial. அவன் வாழ்க்கையிலே அதிக போராட்டமான நிலையிலே தன் சொந்த தாயினாலே அன்பானவர்களே வீட்டை விட்டு அனுப்பப்பட்டான். அவனுக்கு பின்னாலே அவன் சகோதரன் ஏசா அவரை துரத்தி கொண்டு வருகிறான். இப்படி வாழ்க்கை எல்லாராலும் கைவிடப்பட்ட, எல்லாராலும் இந்த நாளிலே மனமுறிவான ஒரு நிலையிலே போராட்டமான ஒரு வாழ்க்கையிலே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இந்த நாளிலே நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிற அந்த சத்தியம் என்னவென்றால், இன்றைக்கு அநேகர் நினைக்கிறார்கள் போராட்டமான வாழ்க்கை விட்டு நான் ஓடிவிட வேண்டும். இல்லை அன்பானவர்களே, உங்கள் நிழல் உங்கள் பின்னாக வந்து கொண்டிருக்கும். ஒரு பக்தனை இப்படி சொன்னார், அன்பானவர்களே, அதாவது த ஷேடோஸ், நிழல் என்பது உண்மை அல்ல. நிழலை விட அன்பானவர்களே, அதாவது நிஜத்தை விட நிழல் பெரிதாக இருக்கும். நீ சந்திக்கிற வாழ்க்கையின் போராட்டங்கள் நிழல் போன்றது, ஆனால் அது உண்மை அல்ல.
Don't try to run away from the problem. If you run away from the problem, you became the problem. போராட்டங்களை விட்டு ஓட நீங்கள் முயற்சிக்கும் போது, பிரச்சனை விட்டு ஓட நீங்கள் முயற்சிக்கும் போது நீங்களே பிரச்சனையாய் மாறிவிடுவீர்கள். இந்த போராட்டமான இடத்திலே வசனத்தை சொல்லுகிறேன் கேளுங்கள். 25 வசனத்திலே போராடுகையில், 28 வசனம், போராடி அவன் வாழ்க்கை ஒரு போராட்டமான வாழ்க்கை. ஆனால் அந்த போராட்டத்தின் மத்தியிலே அங்கே அவனை ஆசீர்வதித்தார். இரண்டாவது எங்கே ஆசீர்வதித்தார் என்று சொன்னால் 10ஆம் வசனம், அடியனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. இங்கே அவனுடைய தாழ்மையை நாங்கள் பார்க்கிறோம். இங்கே அவன் சொல்கிற வார்த்தை, I am not worthy, a place of humble confession. இங்கே அவனுடைய அந்த தாழ்மையை பாருங்கள். நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. அன்பு நண்பரே, அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நீ சொல்ல வேண்டிய முதல் வார்த்தை, நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. உம்முடைய தயவுக்கும் உம்முடைய இரக்கங்களுக்கும் நான் பாத்திரன் அல்ல. உங்களோடு பேசுகிற நான் ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்திலே பிறந்தேன். என்னுடைய வாழ்க்கையிலே 17 வயது வரை எனக்கும் ஆண்டவருக்கும் தொடர்பு இல்லை. இந்த 38 ஆண்டுகளாக இந்த இயேசுவை பின்பற்றுகிறேன். ஆண்டவர் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார். இதற்கு நான் கொஞ்சமேனும் பாத்திரன் அல்ல. ஆண்டவர் தகுதி, மதம், இனம், படிப்பு, ஜாதி இவைகளின் பின்னணியில் ஆசீர்வதிப்பதல்ல. இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு யாக்கோபை ஆசீர்வதித்தார். தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நீ சொல்ல வேண்டிய இரண்டாவது வார்த்தை, நான் கொஞ்சமேனும் பாத்திரன் அல்ல. மூன்றாவது எங்கே ஆசீர்வதித்தார்? அந்த வசனத்தை நான் படிக்கிறேன் கேளுங்கள். 12ஆம் வசனத்திலே வேதம் சொல்கிறது, அவன் சொன்ன வார்த்தை, ஆண்டவரோடு கூட அவன் போராடினான். முதல் வசனத்திலே வேதம் சொல்கிறது, யாக்கோபு தேவனை கண்டான், தேவதூதர்கள் அவனை சந்தித்தார்கள். இரண்டாம் வசனம், யாக்கோபு அவர்களை கண்டான். அன்பானவரே, இரண்டாவது குறிப்பு, ஆண்டவர் எங்கே அவனை ஆசீர்வதித்தார் என்று சொன்னால் தேவனை அவன் கண்டான். முதல் வசனம், தேவதூதர்கள் அவனை சந்தித்தார்கள். 32:2, யாக்கோபு அவர்களை கண்டான். இன்றைக்கு நீ தேவனை காணுவானானால், தேவ பிரசன்னத்தை உணர்வாயானால் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாத நிச்சயம். நான்காவதாக எங்கே ஆசீர்வதித்தார்? A place of communion. அவன் தேவனோடு கூட அவன் சொல்லுகிற உபவாசனத்திலே, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன். அதனுடைய இன்னொரு பொருள் என்னவென்றால் தேவனோடு நெருக்கமான தொடர்பு, தேவனோடு நெருக்கமான ஒரு உறவு, an intimacy with God. இதனாலே அநேகர் சொல்கிற வார்த்தை, இந்த போராட்டங்களினாலே தேவனோடு நெருங்கி வாழ முடியவில்லை. அன்பானவர்களே, இந்த அதிகாரம் போராட்டத்தோடு ஆரம்பிக்கிறது, ஆசீர்வாதத்தோடு முடிகிறது. Start with sorrow, end with song. Start with pain, End with praise. துதியில, அதாவது வேதனையில் ஆரம்பித்தான், சாதனையிலே அவன் முடித்தான். அவன் சொல்லுகிற வார்த்தை 30 வசனத்திலே, நான் ஆண்டவரை முகமுகமாய் கண்டேன். அன்பானவரே, இந்த நாளிலே ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டுமானால், நீ ஆண்டவரோடு ஒரு தொடர்பு இருக்குமானால் நிச்சயம் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். ஐந்தாவது குறிப்பு, அவன் பலவீனங்களை அவன் ஒத்துக்கொண்டார். ஆண்டவர் சொன்னார், உன் பெயர் என்ன? அவன் சொன்ன வார்த்தை, என் பெயர் யாக்கோபு. இதனுடைய இன்னொரு கருத்து என்னவென்றால், அவன் உண்மையான தன் பலவீனங்களை ஒத்துக்கொண்டான். இரண்டாவது குறிப்பாக, தேவனுடைய ஆசீர்வாதம் என்று சொன்னவுடனே மக்கள் இன்றைக்கு நினைப்பதெல்லாம் ஒரே, அதாவது வீடு, வசதி, வாழ்க்கையின் உயர்வு, வெளிநாட்டு வேலை, இவை ஆசீர்வாதங்கள் அல்ல. இவை எல்லாருக்கும் சொந்தம். ஆனால் தேவன் ஆசீர்வதிக்கும் போது முதலாவது ஆசீர்வாதம் அன்பானவர்களே, ஆண்டவர் அவன் வாழ்க்கையை மாற்றினார், அவன் எண்ணங்களை மாற்றினார், அவன் சுபாவங்களை மாற்றினார். யோசித்து பாருங்கள், அவன் கடந்து வந்த பாதைகள், அவன் கடந்து வந்த வேதனைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் அவன் வாழ்க்கையில ஆவிக்குரிய சகல உன்னதங்களின் ஆசீர்வாதத்தினாலே ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இதை விட மேலான ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால், ஆண்டவர் இவனை ஆசீர்வதித்த போது இவனுடைய உள்ளான காயங்கள் மாறிற்று. இதுவரை ஏசாவை குறித்த ஒரு பயம், இதுவரை ஏசாவை குறித்த ஒரு அவனுக்குள்ளே ஒரு குற்ற உணர்வு, ஆனால் இப்போதோ கசப்புக்கள் மாறி அவன் உள்ளான காயங்கள் மாறி இப்பொழுது ஒரு புதிய வாழ்க்கைக்கு சொந்தக்காரனாய் மாறினான். அன்பானவர்களே, இதுவரை ஏசா அவனை தொடர்ந்து கொண்டு வந்தான், அவனை தாக்க நினைத்தான். இப்பொழுதோ அந்த ஏசா சொல்லுகிற வார்த்தை, உனக்கு தேவையானதை என்னிடத்திலே கேள். இதை எளிமையா சொல்ல வேண்டுமானால், அவனுக்கு வில்லனாய் இருந்தவன் இப்பொழுதோ கதாநாயகனாய் மாறிவிட்டான். என் அன்பு நண்பரே, உன் வாழ்க்கை இருக்கிற வில்லன்கள் மாற வேண்டுமானால், உன் வாழ்க்கையில் இருக்கிற உனக்கு எதிராக இருக்கிற சத்துருக்கள் மாற வேண்டுமானால், தேவனோடு ஒரு தொடர்பு, தேவனோடு ஒரு நெருக்கம், தேவனோடு உண்மையான அறிக்கை செய்யுமானால், you will escape from all the evil attacks. இதுவரை அவன் வாழ்க்கையிலே அவனை தாக்கிக் கொண்டிருந்த உள்ளான உணர்வுகள், காயங்கள் எல்லாம் மாறி இப்பொழுது அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். இரண்டாவது ஆசீர்வாதம், யாருக்கு துரோகம் செய்தானோ, யாருக்கு தீமை செய்தானோ, அந்த தீமை செய்தவன் இவனை மனதார மன்னித்து விட்டான். ஆம் அன்பானவர்களே, இதுதான் உலகத்தில் மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதாவது தவறான செயல்களுக்கு ஒரு மன்னிப்பு. இதுவரை அன்பானவர்களே, ஆசீர்வாதம் என்பது மக்கள் நினைப்பதெல்லாம் பணமும் வீடும் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் தவறான செயலுக்கு நீ ஒரு மன்னிப்பு பெற்றிருப்பாயானால்